Vijay T V anchors அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாலே நம்ம எல்லாருக்குமே அவங்க பழக்கப்பட்டவங்களா தாங்க இருப்பாங்க. விஜய் டிவிலேயே ஆங்கரா இருந்தவங்க தற்போது தமிழ் சினிமா உலகத்தின் எட்ட முடியாத உயரத்திற்கு போயிருக்காங்க அப்படின்றது நம்மளால மறுக்கவே முடியாது. அதுக்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகள் தான் நம்மளுடைய ஜெகன் மற்றும் சிவகார்த்திகேயன், அதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளுடைய dd. அதுல தற்போது இன்னொரு பெயரும் இடம்பெற்றிருக்கு. ஆனா இவங்க விஜய் டிவி மூலமா இல்லைங்க, தன்னுடைய சொந்த உழைப்பின் மூலமாகவே ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு போயிருக்காங்க. மாவட்ட அளவிலான பளுதூக்கும் போட்டியில ramya, அதாவது விஜய் டிவி தொகுப்பாளினி ramya சுப்பிரமணியன் அவர்கள் தங்க பதக்கம் பெற்று முதலிடத்தை பெற்றிருக்காங்க அப்படின்றது ரொம்பவே முக்கியமான விஷயங்க. தொகுப்பாளினி, நடிகை என்ற அடையாளங்கள் ramyaவிற்கு ஒரு புறம் இருக்க, தற்போது பளுதூக்கும் போட்டியிலும் தகதகவென ஒரு அடையாளத்தை பதித்துக் கொண்டிருக்கிறார் ramya. ramya இப்படிப்பட்டவங்களா அப்படின்னு எல்லாருக்குமே கேட்க தோணும். அதாவது டிவியில ரொம்ப பப்ளி மாசா இருப்பாங்க, செம்ம கியூட்டான ஸ்மைல். அது மட்டும் இல்ல, எல்லா அவார்டு ஃபங்க்ஷனுக்கும் முதல் ஆளா வந்து நிற்பாங்க, காம்பேரிங்கும் பண்ணுவாங்க, தொகுத்தும் வழங்குவாங்க. இப்படி பல திறமைகளை கையில் வைத்திருக்கவங்களுக்கு இப்படி ஒரு திறமையா அப்படின்ட்டு நமக்கு இதுக்கு முன்னாடி தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அவ்வளவு சாந்தமான ஃபேஸா பளு தூக்குற போட்டியிலலாம் வந்துட்டு முதலிடத்தை பெற்றிருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும்னா பாத்துக்கோங்க. சென்னையில் நேற்று நடைபெற்ற மாவட்ட அளவிலான பளுதூக்கும் போட்டியில் எண்பது கிலோ எடை பிரிவில் முதலிடத்தை பிடித்து தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளார். இதையடுத்து பதக்கத்துடன் தான் நிற்பது போன்ற புகைப்படத்தை அவரது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டு பீஸ் மேட்டில் செயல்பட்டு தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளேன் என்று மகிழ்ச்சியோடு ஷேர் பண்ணியிருக்காங்க. முன்னதாக மாநில அளவில் பளுதூக்கும் போட்டியில் வெண்கல பதக்கத்தை வென்றதன் மூலம் தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்க ramya தகுதி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்ற ramya தீவிரமாக பயிற்சி எடுத்து வந்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே நேஷனல்லேயே வந்துட்டு கோல்டு வின் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்பவே பெருமையோட சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ramya. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.